Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெல்லம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ அதே குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 2 விசில் எடுத்துட்ட உடனே நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இது ஓப்பன் பண்ணலே வேக வைங்க, சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் பால் ஒரு 200 ml தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் நல்லா வெந்து வந்துடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம வெள்ளை கரைச்சலை சேர்க்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைச்சலவாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுங்க. இப்போ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி கூட. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இப்போ மேலவே கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வறுத்து வச்ச நட்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பிஸ்தா பருப்பை கொஞ்சமாக தட்டிட்டு மேலே அப்படியே தூவி விடுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ரொம்ப டேஸ்டியான ரெசிபிங்க. ஈஸியான ரெசிபி கூட சொல்லலாம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you.